ராசிகளுக்கான திசைகள் மொத்தம் 12 ராசி 4 திசை. அப்போ 12 4ஆ டிவைட் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் 3 3 ராசிகள் ஒவ்வொரு திசைக்குமே. மேசம், சிம்மம், தனுசு கிழக்கு திசை. இதை எப்படி ஞாபகம் வச்சிருக்குது அப்படின்னா, ஒரு ராசியில இருந்து அஞ்சாவது ராசி அடுத்து, இதுல இருந்து அஞ்சாவது ராசி தனுஷ். இப்போ மேஷம் நீங்க வச்சுக்கோங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். அஞ்சாவது வீடு வந்து பாத்தீங்கன்னா சிம்மம். இதுல இருந்து அஞ்சாவது வீடு தனுஷு. கடகம், கடகத்திலிருந்து அஞ்சாவது வீடு விருச்சகம், விருச்சகம்ல இருந்து அஞ்சாவது வீடு மீனம். இப்படி நீங்க அஞ்சு அஞ்சாவது வீடு நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மூணும் ஒரு செட்டு. ஓகேங்களா? கரெக்டா நீங்க ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும் இந்த மூணு ராசிகளும். இந்த ட்ரையாங்கிள் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா அதனுடைய திசைகள் நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்படின்னா கிழக்குக்கு மேஷம், தெற்குக்கு ரிஷபம், மேற்குக்கு மிதுனம், வடக்குக்கு கடகம். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா மீதி ரெண்டையுமே நம்மளால ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்க முடியும்.